Assalamualaikum. நான் உங்கள் Shifa_Cookingலேருந்து பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா, நல்லா ஒரு சூப்பராக க்ரீமியான சீஸ் எல்லாம் போட்ட white sauce maggi தான். இது குழந்தைங்களுக்குலாம் ரொம்ப பிடிக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு சொல்கிறேன். இங்கே நான் மேகியை வேக வச்சு வச்சுருக்கேன். தண்ணியில் போட்டு வேக வச்சு வடித்து வைங்க. அப்போ தான் இந்த மாதிரி உதிரி உதிரியாக கிடைக்கும். 2 பட்டர் எடுத்துருக்கேன், ஒரு மேகி மசாலா, அரை ஸ்பூன் ஆரிகானோ, அரை ஸ்பூன் சில்லி ஃப்ளேக்ஸ், ஒரு 1.5 ஸ்பூன் மைதா, ஒரு 10 பல்லு பூண்டை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சம் கொத்தமல்லி பொடியாக கட் பண்ணியிருக்கேன், கொஞ்சம் சீஸ், அப்புறம் ஒரு கப்பு பால். வாங்க இப்போ நம்ம தாளிக்க ஆரம்பிக்கலாம். ஒரு பேனில் நம்ம வச்சுருக்க 2 பட்டரையும் சேர்த்துட்றேன். பட்டர் கொஞ்சம் மெல்ட் ஆன உடனே பொடியாக கட் பண்ணி வச்ச பூண்டை சேர்த்துக்கிறேன். அந்த பூண்டு அந்த பட்டர்லேயே கொஞ்சம் நல்லா பொரியட்டும். இந்த பூண்டு வந்து இந்த பட்டரில் பொரியும் போது ரொம்ப நல்ல ஒரு ஃப்ளேவராக இருக்கும். பூண்டு நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ நம்ம வச்சுருக்கிற மைதாவை இந்த பட்டரில் சேர்த்து கொஞ்சம் நல்லா வறுத்துக்கோங்க. மைதா கொஞ்சம் வறுப்பட்ட உடனே நம்ம வச்சுருக்க பால் அதில் சேர்த்துடலாம். பாலை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா கட்டி இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அந்த பாலும் மைதாவும் நல்லா கட்டி இல்லாமல் நல்லாவே மிக்ஸ் ஆகிடுச்சு. இப்போது நம்ம வச்சுருக்க மேகி மசாலாவை அதில் சேர்த்துட்றேன். மசாலாவை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போது அரை ஸ்பூன் ஆரிகானோ, அரை ஸ்பூன் சில்லி ஃப்ளேக்ஸ் ரெண்டையும் சேர்த்து ஒரு மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ நம்மளோட ஒயிட் சாஸ் ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம வேக வச்சு வச்சுருக்க மேகியை அது கூட சேர்த்துடலாம்.
மேகியை சேர்த்துட்டு இதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்க்கும் போது பார்த்து சேருங்க, ஏன்னா மேகி மசாலாலேயும் உப்பு இருக்கும். மேகியை அதில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ நம்ம வச்சுருக்க சீஸை இதில் சேர்த்துடலாம். நான் வந்து சீஸ் கொஞ்சம் அதிகமாக தான் சேர்க்குறேன். எங்களுக்கு சீஸ் பிடிக்குன்றனால. நீங்கள் சீஸ் இவ்வளோ தேவையில்லைன்னா கொஞ்சம் கம்மி பண்ணிடுங்க. சீஸ் சேர்த்ததுக்கப்புறம் அடுப்பை நல்லா லோ ஃப்ளேமில் வச்சுருங்க, ஏன்னா சீஸ் நல்லா மெல்ட் ஆகட்டும். பார்த்தீங்களா, சீஸ் நல்லா மெல்ட் ஆகி சூப்பராக நல்லா க்ரீமியாக வந்துருச்சு. இதே மாதிரி நீங்கள் உங்கள் வீட்டில் குழந்தைங்களுக்கு பண்ணி கொடுங்க, ரொம்ப பிடிக்கும் குழந்தைங்களுக்கு. ஃபைனலாக கொஞ்சம் கொத்தமல்லியை தூவி ஒரு மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. அவ்வளோதான், நம்மளோட சூப்பரான க்ரீமியான சீஸியான white sauce maggi ரெடி ஆகிடுச்சு. இது பெரியவங்கள்லேருந்து சின்னவங்க வரை எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோட இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோடய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறந்துடாமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.
சூப்பர். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.